Hi friends, Bhagyalakshmi upcoming episode என்னன்னு பார்க்கலாம். இங்கே தாத்தா இறந்துடுறாங்க. வீடே அப்படியே ரணகலமாக இருக்குது. ஐயோ கொய்யோ முயன்னு ஒரே சவுண்டு, ஒரே அழுக ஒப்பாரி நடக்குது. அதை கேட்டுட்டு எதிர்த்த வீட்டில் இருக்கிற ராதிகா கோபிக்கு வந்துடுறாங்க. வந்த கையோட வீட்டுக்குள்ளே வந்துட்டா யாருமே விட மாட்டேங்கிறாங்க. நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, போயிடுறா அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கொய்யோ மொய்யோன்னு சொல்லி எல்லா சடங்குகளையும் செஞ்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சு தாத்தாவையும் அடக்கம் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்து அதே நினப்பிலே அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் கோபியை எந்த காரியமும் செய்ய விடலை. அவர் சொன்னது மாதிரியே எல்லா காரியத்தையுமே பேரங்களை வச்சு செய்கிறாங்க, பாக்கியாவையும் செய்கிறாங்க வச்சு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருது. ஆனாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கோபி வாசல்லே கடந்து அழுகுறான் பாவம். உண்மையிலே அப்பா அப்பான்னு அழுகுறாங்க. என்னைய பார்க்க விடாம பண்ணிட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ராதியா இருந்துட்டு வாங்க நம்ம போவோம், இல்லை ராதியா நீ இங்கே இரு அப்படிங்கிறாங்க ஹாலில். நீங்கள் ஏங்க உங்களுக்கே மதிப்பு இல்லை, எனக்கு யாருங்க மதிக்க போகிறா, வாங்க நம்ம போவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் எவ்வளோ சொல்லியும் வரமாட்டேங்கிறாங்க. ராதிகா மட்டும் கொஞ்சம் வெளியில் போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அழுதுகிட்டே இருக்காங்க. இப்படி போயிட்டீங்களே மாமா, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கல. பாக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாமல் இரு, எல்லாத்தையும் உன் தலையில் கட்டிட்டு போயிட்டாரு மாமா. ஏன் இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனது தலையில் கட்டி நினைப்பீங்களா? எப்படி இருந்தாலும் சரி நான் மூட்டை தூக்கியாவது உங்களை நான் காப்பாற்றுவேன் அத்தை, உங்களை நான் கைவிட்டுற மாட்டேன், எனக்கு தெரியாத பாக்கியா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆள் வர்றாங்க. வந்த கையோட யார் அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தா ஒரு வக்கீல் வராங்க. என்ன விஷயம் அப்படிங்கல. இல்லை அவர் ஐயா இறக்குறதுக்கு முன்னாடி வந்து உயில் எழுதினாரு அப்படிங்கல. ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம் எங்களுக்கும் தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லித்தானே எழுதுனாங்க. ஆமாம்மா அதுக்கு தான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம், அவங்க இறந்ததுக்கப்புறம் உடனே அதை ஒப்படைக்க சொன்னார், அதனால தான் கொண்டாந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன உயில் என்ன விஷயம் அப்படிங்கல அதை படித்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தாத்தாவோட சொந்த ஊரில் இருக்கிற நிலம் புலங்கள் நிறைய இருக்குது, வீடு பூரி வைத்து வீடு நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா பேரில் எழுதியிருக்காங்க. நான் இறந்ததுக்கப்புறம் நான் இது எல்லா சொத்தையுமே பாக்கியா மருமகளுக்கு தான் போய் சேரணும், அவங்களுக்கு அப்புறம் அவள் வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களுக்கு போய் சேரணும், இது யாருக்குமே இல்லை, இது எங்களோட சொத்து, என்னோட சொத்து, அதனால நான் சுய நினைவோட எழுதுனது அப்படின்னு எல்லாத்தையும் எழுதிட்டு, பாக்கியா நீ என் பொண்டாட்டியை கைவிட்டுறாதம்மா, என் பேர பிள்ளைங்க எல்லாரையுமே குடும்பத்தையும் நீ தாங்குவேன்னு எனக்கு தெரியும், ஒன்றும் இல்லாதப்பே நீ எல்லாத்தையும் தாங்கின, இவ்வளவே உனக்கு தர்றேன், நீ கண்டிப்பாக இதை யாருக்கும் நீ இறக்க குணம் உள்ளவ, அதனால தான் இதை நான் சொல்கிறேன், யாருக்கும் நீ எழுதி வச்சிடாத, இது என் தாத்தா மேலே ஆணை, நான் மறுபடியும் சொல்கிறேன், என் ஆன்மா சாந்தி அடையணும்னா நீ இந்த சொத்துக்களை உன் பேர்லேயே வச்சு தான் நீ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு எழுதி வச்சிடுறாங்க. இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஐயோ எனக்கு வேணாம் அத்தை, ஏன் அத்தை என் பேரில் நீங்களே எழுதிக்கங்க, ஏண்டி என் பேர் எழுதுறதா நான் அன்னைக்கு எழுத தெரியாதா, நாங்கள் ரெண்டு பேரும் சம்மதத்தோட தான் உன் பேருக்கு எழுதியிருக்கோம், அத்தை இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களா அத்தை, பின்ன நான் பேசுகிறதெல்லாம் நினச்சி நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்களாடி அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை அப்படிலாம் நினைக்கல அத்தை, நான் அப்படி நினச்சி தான் உங்களை இப்படி பார்த்துருப்பேனா தெரியும் பாக்கியா அப்படிங்கிறாங்க. நீ இந்த குடும்பத்தை தாங்குற அச்சாணி ஆணி வேறு, நீ கண்டிப்பாக எங்களை காப்பாற்று அப்படிங்கிற கோபி இருந்துட்டு சே அப்படின்னு கத்துறாரு. இந்த கிழமை போய் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் பண்ணாமல் போயிட்டானே அப்படின்னு ஆடுறான், குதிக்கிறான். பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு போயிட்டாரே, துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரே, இவ்வளோ சொத்து இருக்கா, அம்புடி சொத்தையும் சே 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 யாரை வேணான்னு நினச்சனோ அவ பேருக்கு எழுதி வச்சிட்டாளே அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க. ராதியா வர்றாங்க உள்ளுக்குள்ளே.
ஏங்க இது தேவையாது, வாங்க விடு ராதிகா, நான் அதை கோர்ட்டில் கேஸ் போடுவேன், இது எங்கள் அப்பாவோட சொத்து, தாத்தாவோட சொத்து, ஆ தாத்தாவட்டும் இல்லை அப்பாவட்டும் இல்லை, அவர் மனசார எழுதி வச்சிருக்காரு, இந்த சொத்தா நமக்கு தேவை, வாங்குங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த சமயம் வந்தவருக்கு ஏதாவது குடிக்க கொடுங்க அப்படின்னு சொல்லையில அங்கே என்ன பண்ணுறாங்க, அமிர்தா போய் குடிக்க எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் போதே அப்படியே தடுமாறி கொட்டிடுது, கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ என்னம்மா கொட்டி போச்சு, அமிர்தா அமிர்தா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. பார்த்தா அவங்க வக்கீல் எந்திரிச்சிடுறாரு. அந்த அமிர்தா மட்டும் கீழே விழுகுது. கையை பிடிச்சி பார்க்குறாங்க பாட்டி. எல்லாம் அப்படி பார்க்குறாங்க, என்னாச்சு ஏது அப்படின்னு தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. எனக்கு ஒரு மாதிரியா மயக்க மயக்கமாக வருது பாட்டி அப்படிங்கல. அடி கொடுத்து வச்சவளே இப்படி ப பண்ணிட்டியடி அப்படிங்கல. என்னாச்சு அப்படிங்கல. ஒரு நேற்று நேற்று காலையில் இப்படி இருந்தாங்க கூட என் புருஷன் நீ உண்டாயிருக்கிற சந்தோஷத்தோட போயிருப்பாரே அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி சொல்கிறீங்க, அவர் இறந்து உன் வயிற்றுல பிறக்க போறாருடி அப்படின்னோடனே இந்த குழந்தைய என் புருஷனா நினச்சி நான் பார்ப்பேன், நீ உண்டா இருக்கிறடி, நீ உண்டா இருக்கடி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஈஸ்வரி சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே அப்படியே ஓடி வந்து அமிர்தா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே ஸ்வீட் எடுத்தாந்து கொடுக்குறாங்க. செல்வி வந்து சா அப்படியே ஸ்வீட்டை ஊட்டி விட்றாங்க, பாக்கியா ஊட்டி விட்றாங்க. எல்லாரும் ஹாப்பியாகிறாங்க. அதையெல்லாம் ராதியாவும் கோபி அங்கேருந்து வாசலண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கோபிக்கு மட்டும் கொஞ்சம் மனசுக்குள்ள சந்தோஷம் வருது, பேரனோ பேத்தியோ பிறக்க போகுதுன்னு. ஆனால் உள்ளுக்கு போகிறவங்கள ராதியா கையை பிடிச்சி இழுத்துடுறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. நீ உண்டாயிட்டியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் புருஷனே இங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. நான் தெரியாமல் பேசிவிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுறா எழிலா அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி நீங்கள் நல்லது தானே பாட்டி பண்ணியிருப்பீங்க, எங்களை சின்ன பிள்ளைந்து கண்டித்து வளர்த்துருக்கீங்க, நாங்கள் நல்லா இருக்கணும் தானே அப்படிங்கிறாங்க. எங்க நீங்கள் வரப்போறீங்க, போட்டோவில் போய் பார்த்து கெஞ்சி அழுகுறாங்க, சொல்லி சொல்லி அழுகுறாங்க. நீங்கள் நம்ம பேத்தி வயிற்றுல பிறக்கணும் அப்படிங்கிறாங்க. பூ அப்படியே அவங்க கையில் வந்து விழுகுது. அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.